பாயிண்ட் பிளாங்க்ல இங்க வச்சு சொல்றான். என்னென்ன சொல்றான்? நீ இந்த மதத்தை சார்ந்தவன் இல்லை என்றால் உன்னை சுடுவோம் என்று சுடுகிறான். சரியா? அப்படியா?
உண்மையிலேயே அப்படிதான் சுடப்பட்டதுங்களா?
இதுல பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் நடக்கும்போது ஓடி வராங்க. ஓடி வரும்போது கேமரா எடுத்துட்டு வரான். அவன் கேமரா எடுத்துட்டு வரான்றது தெரியாது. பாதிக்கப்பட்ட பெண் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. இவன் ஓடி வரான், என்ன ஆச்சுன்னு கேட்கறான். இந்த மாதிரி என்னுடைய கணவரை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அவங்களுக்கு தெரியாது, ஆனா அவங்க இயல்பா சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்க? என் கணவரை தனியாக கூட்டு போய் உன் மதம் என்ன என்று கேட்டு சுட்டார்கள்.
இல்ல 2 இஸ்லாமியர்களும் அந்த இடத்துல இறந்து
ஒரே ஒரு இஸ்லாமியர் கொல்லப்பட்டார். அவர் ஏன் கொல்லப்பட்டார் என்றால் கிராஸ் ஃபயர்னு சொல்லுவோம். அதுவும் ஏன் கொல்லப்பட்டார்? அவர் வந்து அங்கே இருக்கக்கூடியவர், அதாவது அங்கே வந்து கடை ஏதோ வச்சிருக்கிறவர். அவர் குறுக்க வந்தாருன்றதுனால அவர் கொல்லப்பட்டார். தேடி தேடி இங்கே கொன்னது யாரை? அக்யூஸ்டு. உலகளாவிய அளவில், சர்வதேச அளவில் இவர்கள் தீவிரவாதிகள் அப்படின்னு அறியப்பட்டவர்கள் அங்கே கொல்லப்பட்டார்கள் என்ற உடனேயே ராணுவம் வந்து நிற்குது. ஏது பாகிஸ்தான் இராணுவத்தினர் வந்து நிற்கிறாங்க, ராணுவ உயர் அதிகாரிகள் நிற்கிறாங்க இறுதி சடங்குல. அவன் சர்வதேச அளவில் அறியப்பட்ட தீவிரவாதி, சரியா?
மசூதா சாரோட.
அவன் ஃபுல்லாக நிற்கிறாங்க.
ம்.
அவனுக்கு பாகிஸ்தான் கொடி போர்த்தப்படுகிறது. அப்போ இதுல ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் உள்ளே இழுப்பது யார்? நம்மளா அவங்களா? இது இரண்டு நாடுகளுக்கு இடையேயான போர் கிடையாது.
இல்ல அதுல நிறைய சிவிலியன்ஸும் அதான் பொதுமக்களும் செத்துருக்காங்க.
நீங்க ஏன் பொதுமக்களை கொண்டு வந்து உங்களோட இடத்துல வைக்கிறீங்க? நைட்டு 1 மணிக்கு 1:30 மணிக்கு அவன் கொண்டு போடுறான். 1:30 மணிக்கு அந்த இடத்துல பொதுமக்களுக்கு என்ன வேலை? அவர்கள் இவர்களை மனித கேடயமாக வைத்து பதுங்கிக் கொள்கிறார்கள்.
இல்ல இதனால நம்ம பொருளாதார ரீதியா நெளிவடைறதுக்கான
ஒன்றும் ஆகாது. அப்படியே ஆனாலும் அதை நம்ம தாங்கிட்டு போகிறோம். நாட்டோடைய பாதுகாப்பை விட வேற என்னங்க பெரிய பொருளாதாரம்? இந்த பொருளாதாரம்லாம் எதுக்காக? நம்முடைய பாதுகாப்புக்கு தானே. நீங்கள் நான் நிம்மதியாக போய் நைட்டு தூங்குறோம்ல. என்னதான் சம்பாதிச்சாலும் நைட்டு தூங்க முடியல, பக்கத்துல முழுக்க குண்டு வெடிச்சிட்டு இருக்கு.
ம்.
அந்த வாழ்க்கையை நீங்கள் நாடுவீங்களா?
தொடரும் ஆபரேஷன் சிந்தூர், தலையிடும் உலக நாடுகள், எப்படி பாக்குறீங்க இதெல்லாம்?
இது வந்து ஒரு நாடு எடுக்க வேண்டிய ஒரு நடவடிக்கை தானே. அதாவது தீவிரவாதம் என்பது இது வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக எடுக்கப்படுகின்ற ஒரு நடவடிக்கையாக நான் பார்க்கல.
ம்.
தீவிரவாதத்திற்கு எதிராக எடுக்கப்படுகின்ற நடவடிக்கை. நீங்கள் வந்து என்னுடைய நாட்டுக்குள்ளே வந்து நெத்தி பொட்டில் வச்சு நீ வந்து சுட்டு போவ. இதுக்கு வந்து ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் வைத்து விட்டார்கள். நிறைய மகளிர் உரிமை பேசக்கூடியவர்கள்லாம் கூட சொல்கிறாங்க. அது எப்படி சிந்தூர் என்று சொல், சிந்தூரம் என்பது திலகம் என்பது சொல்வது இல்லையா? அது வந்து ஒரு பெண், அப்போ வந்து ஆண் ஆதிக்க போக்கை காண்பிக்கிறது. அப்படி கிடையாது. அவன் நெத்தி பொட்டில் வச்சு சொல்கிறான், பாயிண்ட் பிளாங்க்ல இங்கே வச்சு சொல்கிறான். என்னென்ன சொல்கிறான்? நீ இந்த மதத்தை சார்ந்தவன் இல்லை என்றால் உன்னை சுடுவோம் என்று சுடுகிறான். சரியா? அப்படியா?
உண்மையிலேயே அப்படிதான் சுடப்பட்டதுங்களா?
ஆமாம். இது எல்லாமே வாக்குமூலம்.
ம்.
அதாவது வாக்குமூலம் என்பது பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க வந்து ட்ராமாவில் இருப்பாங்க, அதனால அவங்க சொன்னாங்கன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடக்கும் பொழுதே, சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. சம்பவம் நடக்கும்போது ஓடி வராங்க. ஓடி வரும்போது கேமரா எடுத்துகிட்டு வரான். அவன் கேமரா எடுத்துகிட்டு வரான்றது தெரியாது.
பாதிக்கப்பட்ட பெண் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. இவன் ஓடி வரான், என்ன ஆச்சுன்னு கேட்குறான். இந்த மாதிரி என்னுடைய கணவரை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. சரியா? அப்போது அவங்களுக்கு தெரியாது, இவங்க கேமராவில் எடுக்கிறான்றது தெரியாது. ஆனால் அவங்க இயல்பாக சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க? என் கணவரை தனியாக கூப்பிட்டு போய் உன் மதம் என்ன என்று கேட்டு சுட்டார்கள். அப்போ அது மதம் சார்ந்த மதவெறி தானே?
இல்லை, 2 இஸ்லாமியர்களும் அந்த இடத்துல இறந்துருக்காங்க.
ஒரே ஒரு இஸ்லாமியர் கொல்லப்பட்டார். அவர் ஏன் கொல்லப்பட்டார் என்றால் கிராஸ் ஃபயர்னு சொல்லுவோம். அதுவும் ஏன் கொல்லப்பட்டார்? அவர் வந்து அங்கே இருக்கக்கூடியவர், அதாவது அங்கே வந்து கடை ஏதோ வச்சிருக்கிறவர். அவர் குறுக்க வந்தாருன்றதுனால அவர் கொல்லப்பட்டார். தேடி தேடி இங்கே கொன்னது யாரை? கல்மா என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய அந்த குரானில் இருக்கக்கூடிய அந்த வாசகத்தை நீ சொல்ல வேண்டும் என்று ஏன் கட்டாயப்படுத்தணும்? சொல்ல தெரியாதவர்களை ஏன் சுட்டார்கள்? ஒரு கிறிஸ்துவரும் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரிடமும் கேட்கிறார்கள், நீ இஸ்லாமிய? நான் இல்லைன்னு இதுக்கப்புறம் தான் கொல்றாங்க. அப்போ இது என்னன்னு சொல்வீங்க? மதம் சார்ந்துதான். இதற்காக இங்கே இருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமியர் நம்ம குறை சொல்ல போகிறோமா? அதெல்லாம் நம்ம சொல்ல போகிறதில்லை. எல்லாரும் எப்படி பொறுப்பேற்க முடியும்? ஆனால் அங்கே கொல்லப்பட்டவர்கள் திட்டமிட்டு இந்த மதத்திற்காக, இந்த மதத்தை இல்லாதவர்கள் அப்படின்னு திட்டமிட்டு தான் அவர்கள் தாக்கப்பட்டார்கள்.
ம்.
இப்படியான தாக்குதலுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டுமா கூடாதா? அப்போ அந்த எதிர்வினை தான் தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு எதிர்வினை.
ம்.
இதை எப்படி நீங்கள் ஒட்டுமொத்த பாகிஸ்தானியர்களுக்கு எதிரான எதிர்வினைன்னு எடுத்துப்பீங்க?
ம்.
இங்கே அக்யூஸ்டு உலகளாவிய அளவில், சர்வதேச அளவில் இவர்கள் தீவிரவாதிகள் அப்படின்னு அறியப்பட்டவர்கள் அங்கே கொல்லப்பட்டார்கள் என்ற உடனேயே இராணுவம் வந்து நிற்குது. ஏது பாகிஸ்தான் இராணுவத்தினர் வந்து நிற்கிறாங்க, இராணுவ உயர் அதிகாரிகள் நிற்கிறாங்க இறுதி சடங்குல. அவன் சர்வதேச அளவில் அறியப்பட்ட தீவிரவாதி, சரியா?
மசூதா சாரோட ஈமத்துக்கு.
அவன் ஃபுல்லாக நிற்கிறாங்க. என்ன அவனுக்கு பாகிஸ்தான் கொடி போர்த்தப்படுகிறது. அப்போது இதில் ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் உள்ளே இழுப்பது யார்? நம்மளா அவங்களா? அவங்க தானே.
ம்.
நாம தீவிரவாதிகள் தானே சொல்கிறோம். தீவிரவாதிகள் எங்கே இருந்தாலும் சுட்டுக் கொல்லப்பட வேண்டியது தானே.
ம்.
அது நாங்கள் ஏன் உன்னோட எல்லைக்குள்ளே வரப்போகிறோம்? நீ எங்களுடைய எல்லைக்குள்ளே வந்து எங்களுடைய அப்பாவி மக்களை நீ இராணுவத்தின் மீதோ தாக்குதல் நடத்தலை. நீ இராணுவத்தின் மீதோ காவல்துறையின் மீதோ நீ தாக்குதல் நடத்தியிருந்தா கூட இது வந்து ஒரு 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 போர் சமிக்ஞைன்னு கூட எடுத்துக்கலாம். அது கூட கிடையாது. அப்பாவி மக்கள் மீது நீ தாக்குதல் நடத்துற. அப்போ அந்த அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது உன்னை தேடி வந்து நாங்கள் கொள்வதில் எந்த தவறும் கிடையாது.
ம்.
அப்படி வந்து கொள்ளும் பொழுது அது எப்படி ஒட்டுமொத்த நாட்டிற்கு எதிரான போராகும்? அது தீவிரவாதத்திற்கு எதிரான போர், அவ்வளவுதான்.
ம். இல்லை, அமெரிக்கா வந்து இதில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க சார். ரஷ்யாவும் சைனாவும் வந்து இதை வந்து ஒரு முடிவு கட்டணும், இதுக்கு வந்து ஒரு தளர்வு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
யாருமே தலையிட எப்படி தலையிடுவீங்க? ஏன்னா எல்லா நாடும் எதிர்கொள்கின்ற ஒரு பிரச்சனை தானே தீவிரவாதம் என்பது.
ம். ம். இல்லை, இரு நாடுகள் சண்டை போடுறதுல.
தீவிரவாதம் என்பது இது இரு நாடுகள் சண்டையே கிடையாது. யார் சொன்னது இரு நாடுகள் சண்டைன்னு?
ம்.
இது இரு நாடுகள் சண்டையே கிடையாது. இது தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியா எடுத்திருக்கின்ற நடவடிக்கை, அவ்வளவுதான். இதில் பாகிஸ்தான் தன்னை இணைத்துக் கொள்ளப் போகிறது என்றால் அது பாகிஸ்தானுடைய பிரச்சனை. அது ரஷ்யாவுடைய பிரச்சனையோ அமெரிக்காவுடைய பிரச்சனையோ சீனாவுடைய பிரச்சனையோ கிடையாது. நீ ஏன் தீவிரவாதிக்கு இடம் கொடுக்குற?
தீவிரவாதம் என்பது எல்லா நாடும் எதிர்கொள்கின்ற பிரச்சனை தானே.
ம்.
ரஷ்யாவும் தீவிரவாத தாக்குதல்களை வந்து எதிர்கொண்டு தான் இருக்குது. இத்தனைக்கும் ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் அவர்களும் தீவிரவாத தாக்குதல்களை எதிர்கொண்டு தான் இருக்கிறார்கள். அமெரிக்காவும் தீவிரவாத தாக்குதலை எதிர்கொண்டு தான் இருக்கிறது. சரியா? இப்போ இவங்க பேர் என்ன, சீனாவும் அதே பிரச்சனை தான். அப்போ தீவிரவாதத்தை யாரும் நியாயப்படுத்த முடியாது. இன்னொன்று, அந்த மாதிரியான தாக்குதல் நடக்கும் பொழுது, அது நடவடிக்கை எடுக்கும் பொழுது அதை கூடாதுன்னு சொல்லவும் முடியாது. எப்படி சொல்வீங்க?
ம்.
இது இரண்டு நாடுகளுக்கு இடையேயான போர் கிடையாது.
இல்ல, அதுல நிறைய சிவிலியன்ஸ் தான் பொதுமக்களும் செத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் ஏன் பொதுமக்களை கொண்டு வந்து உங்களோட இடத்துல வைக்கிறீங்க? நைட்டு 1 மணிக்கு 1:30 மணிக்கு அவன் கொண்டு போடுறான்.
ம்.
1:30 மணிக்கு அந்த இடத்துல பொதுமக்களுக்கு என்ன வேலை? பதுங்கு இடத்துல இருக்கான் தீவிரவாதி. சரியா? அவனுடைய இடத்துல இவன் கொண்டு போடுறான். எப்போ? 1 மணிக்கு போடுறான். 1 மணிக்கு பொதுமக்களுக்கு என்ன வேலைங்க நைட்டு? அப்போது அவர்கள் இவர்களை மனித கேடயமாக வைத்து பதுங்கிக் கொள்கிறார்கள். யாரோட பிரச்சனை இது?
ஓ!
நீ சொல்கிற இடம் ஒரு மசூதின்னு சொல்கிறாங்க, மதர்சா.
ஆமா.
சரியா?
ம்.
மதர்சாவில் பொதுமக்களுக்கு நள்ளிரவு 1:30 மணி என்ன வேலை? வகுப்பு எடுக்கிறீங்களா 1:30 மணி நைட்டு? அப்போ தான் அவன் கொண்டு போட்டான்.
ம்.
அப்போ அங்கே எப்படி இவங்க இருந்தாங்க? அப்போ பொதுமக்களை நீங்கள் மனித கேடயமாக பயன்படுத்துகிறீர்கள். இது எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க, உலகளாவிய அளவில் இது பண்ணுறாங்க. மனித கேடயமாக வைத்து விட்டால் தீவிரவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு பெண்கள், குழந்தைகள் இவர்களை முன்னாடி வைத்து இவர்கள் பின்னால் பதுங்கிக் கொள்வார்கள்.
ம். ம்.
இது என்ன, யார் தப்பு சொல்வீங்க? இது யார் எதிர்பார்த்திருக்க முடியும்?
ம். இல்ல, எல்லையில இவ்வளோ பதட்டம் தேவையா? இப்போ ஐபிஎல் மேட்ச்லாம் கூட நிறுத்திருக்காங்கன்னா, அந்த அளவுக்கு ஒரு பதட்டமான சூழல்.
ஏங்க, ஐபிஎல் மேட்ச்லாம் ஒரு கணக்காக எடுத்துக்கிறீங்களாங்க?
ம்.
இது 4 பேர் என்டர்டைன்மெண்ட்டுக்காக பொழுது போகாத முண்டங்க போய் நின்றுட்டு இருக்கோம், போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு கணக்காக எடுத்துக்கிறீங்களா?
இல்ல, அந்த அளவுக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து இந்தியாவுல வந்திருக்கு.
பதட்டம் யார் ஏற்படுத்தியது? நீ என்னுடைய எல்லைக்குள்ளே வந்து நீ என்னுடைய அப்பாவிகளை கொண்டதுனால தான் அந்த பதட்டம் ஏற்படுது. இல்லைன்னா ஏன் பதட்டம் ஏற்பட போகுது?
இல்ல, இதனால நம்ம பொருளாதார ரீதியா நலிவடைறதுக்கான.
ஒன்றும் ஆகாது. அப்படியே ஆனாலும் அதை நம்ம தாங்கிட்டு போகிறோம். நாட்டோடைய பாதுகாப்பை விட வேற என்னங்க பெரிய பொருளாதாரம்? இந்த பொருளாதாரம்லாம் எதுக்காக? நம்முடைய பாதுகாப்புக்கு தானே. நீங்கள் நான் நிம்மதியாக போய் நைட்டு தூங்குறோம்ல, இந்த பாதுகாப்புக்காக தானே நம்ம வந்து பொருளாதாரம் எல்லாமே வச்சுருக்கோம்.
ம்.
என்னதான் சம்பாதிச்சாலும் நைட்டு தூங்க முடியல, பக்கத்தில் முழுக்க குண்டு வெடிச்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த வாழ்க்கையை நீங்கள் நாடுவீங்களா?
ம்.
கோடிக்கணக்கில் பணம் இருக்குன்னு வச்சுப்போம். தாவூத் இப்ராஹிம் இருக்கார், கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்காரு. என்ன பல்லாயிரக்கணக்கான கோடி பணம் வச்சிருக்காரு. நிம்மதியாக தூங்க முடியுமா அந்த மனுஷனால?
ம்.
முடியாது இல்லை. நீங்கள் நம்மளால முடியுது இல்லை. கருணாநிதி குடும்பம் மாதிரி திருடி பழக்கல, நம்ம நேர்மையாக பழைக்கிறோன்னு வைங்க, அட்லீஸ்ட் தூங்குவாது முடியுது இல்லை.
ம். ம்.
கருணாநிதி குடும்பம் மாதிரி திருட்டு பயலுங்களும் இருக்காங்க, அது வேறு விஷயம். அட்லீஸ்ட் நிம்மதியாக தூங்க முடியுது இல்லை.
ம்.
அது எதனால்?
<coughs>
பாதுகாப்பு இருக்கிறதுனால தான். இந்த பாதுகாப்பு பாதிக்கப்படும் பொழுது நாம் எல்லாரும் அதுக்கான விலையை கொடுத்தா ஆகணும்.
மே 18 வந்து தமிழருடைய ஒரு நாளா நம்ம வந்து அனுசரிக்கிறோம். அந்த நாள்ல வந்து ஸ்டார் நைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைந்த சினிமா அந்த பிரபலங்கள்லாம் நடத்துறாங்க. அதுக்கு தலைமையா வந்து விஷால் அவர்கள் இருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இத?
சரி, இது எதேர்ச்சியாக நடந்ததாக அவர்கள் தரப்பு சொல்கிறாங்க.
ம்.
இது எதேர்ச்சியாக நடந்ததாக நாம் பார்க்கல.
ம்.
வேறு ஒரு மாநிலத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்து எதேர்ச்சியாக நடந்திருக்குமா என்றால் அதுக்கு சாத்தியமே கிடையாது.
ம்.
நம்ம மாநிலத்தில் நமக்கு சகிப்புத்தன்மை அதிகம். நம்ம இதை எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு போகிறோம், இயல்பாக ஏற்றுக்கிட்டு போகிறோம்.
ம்.
அதனால் இதெல்லாம் அவர்களால் செய்துவிட்டு தப்பிக்க முடியும். இது எதேச்சியாக நடந்துச்சு, நாங்கள் வந்து கால் ஷீட்லாம் வாங்கியிருக்கோம், நடிகர்களுடைய கால் ஷீட்லாம் வாங்கியிருக்கோம், ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம்.
ம்.
நடிகர்களோட கால் ஷீட் வாங்கினானே ஏன் ஒரு நாள் தள்ளி போட்டால் நீங்கள் அந்த நடிகர்களோட கால் ஷீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா?
ம்.
தமிழ்நாடு தானே உங்களை வளர்த்துச்சு.
ம்.
தமிழர்களுடைய அடையாளமாக பார்க்கப்படுகின்ற துக்க நாளாக பார்க்கப்படுகின்ற அல்லது நினைவு நாளாக பார்க்கின்ற அந்த ஒரு நாள் நாங்கள் நடத்தாமல் இன்னொரு நாள் நடத்துகிறோம், ஒரு நாள் தள்ளி போட்டுக்கிறோம், அந்த ஒரு நாள் கால் ஷீட் தள்ளி போட்டுக்கோங்கன்னு சொன்னால் எல்லாம் மாட்டேன்னு சொல்லுவாங்களா?
ம்.
உங்களுக்கு தேவை அன்றைக்கு அதை நடத்தியாக வேண்டும், சரியா? அதாவது தமிழர்கள் அவர்களுடைய சிந்தனை அது சார்ந்த அடையாளங்களை அழிக்க வேண்டும்.
ம்.
அதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை அனைத்தையும் அவர்கள் செய்வார்கள். அவர்களுக்கென்று ஒரு நாள் இருக்கக்கூடாது, அவர்களுக்கென்று ஒரு சிந்தனை, தனிச்சிந்தனை இருக்கக்கூடாது, தனித்துவம் எதுலையுமே இருக்கக்கூடாதுன்றதுக்காக திட்டமிட்டு செய்யக்கூடியது தான்
ம். இதுலயுமே வந்து முதல்ல இருக்கிறது விஷாலா தான் இருக்காரு. இதுக்கு முன்னாடி போன வாரத்துல seeman அவர்களை பத்தி விஷாலும் பேசியிருந்தாரு. தொடர்ந்து அந்த தாக்கம் ஏன் வருது?
இது. வந்து விஷாலை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, seeman ஐ ஏதோ தமிழ் பூர்வீகம் இல்லாதவர்களுக்கு எதிரி அப்படின்றது போல் சித்தரிப்பதற்கு ஒரு வேலை நடக்குது, சரியா?
ம்.
அவர் உண்மையில் அப்படி கிடையாது. உண்மையில் அவர் அந்த மாதிரி கிடையாது. இப்போ நீங்கள் ஃபட்னாவிஸ் இருக்காருங்க, மராட்டியத்தில் மகாராஷ்டிராவில் ஃபட்னாவிஸ் இருக்கார்.
ம்.
ஃபட்னாவிஸ் ஒரு பிராமணர், சரியா? அவர் வந்து இன்றைக்கி முதலமைச்சர்.
ம்.
ஆனால் அங்கே மராட்டியர்கள் அப்படின்றது மராட்டி மானூஸ் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, அவங்களுடைய சென்டிமெண்ட்.
ம்.
அந்த மராட்டியர்களுடைய அது சாதி சம்மந்தப்பட்டது தான். அந்த இத்தனைக்கும் இனம் சம்மந்தப்பட்டதுன்றதை விட சாதி சம்மந்தப்பட்டதுன்னு நம்ம எடுத்துக்கலாம் அது, சரியா?
ம்.
அப்போது மராட்டி மானூஸ் அப்படின்றத அவர் தூக்கி பிடிக்கிறாரு. இனவாதின்னு சொல்வீங்களா? மராட்டியர்கள் அல்லாதவர்களுக்கு எதிரானவர்கள்னு சொல்வீங்களா? கிடையாது, சரியா? ஆனால் அவர்கள் அங்கே அந்த அந்த சென்டிமெண்ட் என்பதற்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறார்.
ம்.
இங்கே செஸ்ஸில் விளையாடுறாரு, ஜெயிக்கிறாரு குகேஷா, அந்த இளைஞர் ஒருத்தர் ஜெயிக்கிறாரு. குகேஷ் அந்த இளைஞர் ஜெயித்தார், அதற்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே? மாறாக என்ன சொல்கிறாரு சந்திரபாபு நாயுடு? நம்ம பையன், நம்ம பையன் என்ன அர்த்தம்? இந்தியன் என்று பாராட்டுகிறாயா?
ம்.
இல்லையே. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்களே, அதுக்கெல்லாம் நீ நம்ம பையன் பாராட்டலையே, இதுக்கு மட்டும் ஏன் பாராட்டுற?
ம்.
ஏனென்றால் அவர் தெலுங்கை பூர்வீகமாக கொண்டிருக்கிறார் அப்படின்ற உணர்வு உனக்கு இருக்கிறது. நான் தப்புன்னு சொல்ல. அதே உணர்வு seeman உக்கு இருந்தால் உனக்கு ஏன் வலிக்குது? உனக்கு அந்த உணர்வு இருக்கலாம், அவருக்கு அந்த உணர்வு இருக்கக்கூடாதா? ரோஜா சொல்வாரா நான் தமிழச்சி தான் என்று சொல்வாரா?
ஆந்திராவில் நான் தமிழச்சி தான் என்று சொல்வாரா? சொல்ல தயாரா ரோஜா?
ம்.
சொல்ல முடியுமா? மக்கள்கிட்ட சொல்லி, இத்தனைக்கும் பார்டரில் தான் இருக்காங்க அவங்களுடைய கான்ஸ்டிடுவன்சி, சொல்ல முடியுமா? அப்போது இங்கே உணர்வு என்பது நமக்கு இருந்தால் அது பிரிவினைவாதம், மற்றவர்களுக்கு இருந்தால் அது சரி அப்படின்னு நியாயமாக நீங்கள் கொண்டு போவீங்களா?
ம்.
சந்திரபாபு நாயுடுவோட கட்சி பேர் என்ன?
தெலுங்கு தேச கட்சி.
தெலுங்கு தேசம் இல்லையா? அப்போது அங்கே தெலுங்கு தேசம், தெலுங்கு மக்கள் அப்படின்றதை கடந்து அவர் ஒன்றை பேசிவிட முடியுமாங்க?
ம்.
எல்லாருக்குமான ஸ்டேட் தானே அது. இப்போ நீ தெலுங்கு தேச கட்சின்னு வைக்கலாம், நாங்கள் தமிழ் தேசியம் என்று பேசினால் தவறா அப்படின்னு seeman கேட்கறதுல என்ன தவறு இருக்கு?
ம். புரியுது.
அதுதான் கர்நாடகாவுக்கும் பொருந்தும்.
ம்.
சமீபத்தில் கூட தகராறு நடந்தது. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மிக்காரர் போய் சொல்கிறாரு, நான் வடநாட்டுக்காரன், ஆர்மிக்காரன் வடநாட்டுக்காரன்றனால என்னை அடித்தாங்க. கடைசியில் போய் தேடி பார்த்தோம்னா எல்லாரும் பொங்கிட்டாங்க, என்னங்க தேசத்துக்காக தானே இருக்காரு, இதில் போய் மொழி பார்ப்பீங்களா, மொழிவாதம் பார்ப்பீங்களா, இப்படியெல்லாம் பேசினதுக்கப்புறம் உள்ளே போய் அதுக்கப்புறம் சிசிடிவி கேமரா இதெல்லாம் வெளியிடுறாங்க.
ம்.
காவல்துறை வெளியிட்டா முதல்ல அடிச்சுக்கிறது இந்த ஆர்மிக்காரர் தான்.
ம்.
அப்போ அவன் ஆட்டோ ஓட்டுறான், அவனை போய் அடிச்சுக்கிறது இவர் தான். அவன் அந்த ரோடில் கைகலப்பு, அவன் அடிச்சிருக்கான், அவன் திரும்பி இவர் அடிச்சிருக்காரு, அவன் திரும்பி அடிச்சிருக்கான். இது சாதாரண கைகலப்பு. இதை நீ மொழிவாதமாக கொண்டு போய் கர்நாடகாவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து கன்னட மொழி வெறியர்கள் அப்படின்னு நீ கொண்டு போனோன்னா என்ன அர்த்தம்? அதை தான் நீங்கள் சீமானுக்கும் நடைபெறுகிறது.
ம்.
அடிப்படை தமிழ் உணர்வுன்னு இருக்கணும் தானே அவர் சொல்கிறார், அவர் வேற ஒன்றும் சொல்லலையே.
ம். ம்.
அதை நீ மாற்றி அமைக்கணுன்றதுக்காக நீ உன்னோட உணர்வில் வரல. இப்போ நீ விஷால் மாதிரியான இங்கே நீங்கள் சொல்லுங்கள், தமிழ் நடிகர்கள் இதே மாதிரி அதெல்லாம் இங்கே தெலுங்கு உணர்வு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாமெல்லாம் வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். போயிட்டு ஆந்திராவில் சொல்லுவாங்களா?
ம்.
கர்நாடகாவில் சொல்ல முடியுமா? மகாராஷ்டிராவில் சொல்ல முடியுமா? இத்தனைக்கும் பாலிவுட், அதாவது இந்தி பட உலகத்துடைய தலைநகரமே வந்து மும்பை, சொல்ல சொல்லுங்க அங்கே தைரியம் இருந்தா.
ம்.
இந்திங்க என்னங்க மகாராஷ்டிரா மராட்டி சொல்ல சொல்லுங்க அங்கே சொல்ல முடியுமா?
ம்.
முடியாது. இங்கே ஏன் இங்கே அம்மான்னு வச்சுருக்காங்களே, ஒரு இயக்கம் வச்சுருக்காங்களே இதில் கேரளாவில், சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அங்கே முடியாது. இங்கே நம்ம சகிப்புத்தன்மையுடன் இருக்கோம், ஏற்றுக்கிறோம். அதனால் நீ இதெல்லாம் பேசி தப்பிக்க முடியுது, அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது. நாம் இங்கே சொல்லக்கூடியது வந்து விஷால் இங்கே இருக்கக்கூடாது, இல்லை இன்னொரு ஒரு நடிகர் இங்கே இருக்க, மோகன்லால் இருக்கக்கூடாது, மம்முட்டி இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை.
புரியுது. ம்.
இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுடைய இடத்தை அவர்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதோ அதை விட அதிகமாக இங்கே தான் அவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
நம்ம வந்து எல்லாரையும் வந்தாரை வாழ வைக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தான் நம்ம இருக்கோம். எந்த துறையை வேணால் எடுத்தீங்கன்னாலும் அப்படி தான், சரியா?
ம்.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நாமே இவர்கள் யாரும் இங்கே இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. இது வரைக்கும் அவர்களை பிரித்து பார்க்கல.
ம்.
ஆனால் அவர்கள் அதை பிரித்து பார்ப்பதில் கை தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்றத இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணமாக நம்ம சொல்லலாம். இது ஒன்றும் தப்பு கிடையாது.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.